என்னம்மா இன்னும் கிளம்பலையா?
கிளம்பணுமா, அந்த ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த ட்ரெஸ் தான் போட போகிறீங்களா?
ஆமாம்.
இப்போ தச்சதா இது?
ஆமாம், நேத்தா தைச்சேனே நான். இதோடைய கட்டிங் வீடியோ வந்து லாஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுவேன். இதுதான் நான் தைச்சது.
ம், நல்லா இருக்குமா?
பேண்ட்டு. சரி, இதுதான் போட்டுட்டு இன்னைக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு போட்டுட்டு வந்து நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
ம், சரி.
நீங்களே பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் ஃபிட்டிங் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நான் தைச்ச சுடிதாரு. நான் ஸ்டிச் பண்ணது, எனக்குன்ட்டு நான் ஸ்டிச் பண்ணது. ஃபிட்டிங்ல எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது மாதிரி நீங்களும் தைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கட்டிங் வீடியோ கேட்டிங்கன்னா சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக இன்னொரு டாப் அது மாதிரி கட் பண்ணி காட்டுறேன். எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்குங்களா? சரி, டைம் ஆயிடுச்சு. நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். கிளம்பிட்டு பார்க்கலாம். கிளம்பியாச்சு. சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு நம்ம கோயிலுக்கு போகலாம். வாங்க சாமி கும்பிட்டுலாம்.
சாமி கும்பிடலாமா?
இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்ல.
ம், ஆமாம்மா. இன்னைக்கு கிருத்திகை வேறு.
கோவிலில் என்ன எவ்வளோ கூட்டம் இருக்கும்.
ம். குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு போகிறோம். எங்கள் வீட்டு முருகரை பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க, எப்படி இருக்காது. நல்லா ஸ்பீடாக அடிப்பா. அடிக்கிற அடி அந்த கடவுளுக்கு.
அதான் சூப்பராக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ கிளம்புனா கூட எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு. அங்கே போய் இன்னும் எவ்வளோ கூட்டம் இருக்கும்னு தெரியல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிருத்திகை இல்லையா, முருகன் கோயிலுக்கு தான் போகிறோம் குன்றத்திற்கு. அங்கே போகும்போது வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்கு, எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு காமிக்கிறேன்.
Okay friends.
பார்த்தீங்கன்னா கரெக்டாக மீனம்பாக்கம் ரோட்டாண்ட போய்கிட்டு இருக்கோம் இப்போதான். எப்படியும் குன்றத்தூர் போக ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகிடும்.
Half an hour 45 minutes மேலே ஆகும்.
45 மினிட்ஸ் ஆகிடுமா?
டிராஃபிக் அதிகமாக இருக்கும்ல ஈவினிங் டைமில், எல்லாம் ஆஃபீஸ்க்கு வரவங்க.
எப்போவுமே 4 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவோம். இன்னைக்கு பார்த்தா 5:30க்கு மேலே ஆயிடுச்சு. எப்படியோ நைட் வர லேட் ஆயிடும்ல.
நைட் லேட் ஆயிரும், 9 o'clock ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடாக வந்துடலாம்.
இன்னைக்குன்னு பார்த்து இங்கேயே டிராஃபிக்கை பத்தியாமா?
ம்.
செம்ம மாங்காம்மா,
எவ்வளோ மாங்காய் பார்த்தீங்களா?
சரியான மாங்காய், செம்ம டிராஃபிக்.
இப்போ பாருங்க ஒரு கட்டு, ஸ்மால் கட்டு. சென்னையிலே இது பெரிய பிரிட்ஜு, இது பல்லாவரம்.
ரோடு நல்லா இருக்கு, சூரியன் எவ்வளோ அழகா இருக்கு.
பேசுங்க. சான்.
எப்பவுமே இந்த கடைக்கு தான் நாங்கள் கோயிலுக்கு வந்தோம்னா சாப்பிட்டுட்டு போவோம். சூப்பராக இருக்கும். காஃபியும் ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸும் சாப்பிட்டு போனால் நல்லா இருக்கும். ஏன்னா ரொம்ப நேரம் ஆகும் இல்லையா, அதனால நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குங்க. சாயந்தரம் டைம்ல இந்த மாதிரி காஃபி குடிச்சிட்டு ஜாலியாக வண்டியில போகிறது சூப்பராக இருக்கும்.
எவ்வளோ கூட்டம் பாருங்க கோயிலில். பாருங்க, செம்ம கூட்டம், பயங்கரமான கூட்டமாக இருக்குது.
கோவில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்க. இங்கேருந்தே லைன் ஆரம்பிக்குது. மேலே ஏறி போகணும் படியில். இங்கேருந்து தான் உள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
கோயிலுக்குள்ளே வந்துட்டோம்.
இந்த சேவல்லாம் பார்த்தீங்கன்னா கோவிலில் தான் வளர்க்குறாங்க. இன்னும் நிறையா இருக்கும், மயில்லாம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தால் மயில்லாம் பார்த்துருக்கலாம்.
செம்ம கூட்டங்க. முருகனை பார்த்துட்டு வந்தாச்சு.
செம்ம கூட்டம்.
பயங்கர கூட்டம். முருகனை பார்த்துட்டு வந்தாச்சு நாங்கள்.
பட்டே போட்டாங்க.
பார்க்கவே முடியாதுன்னு நினைச்சோம், அவ்வளோ இருந்த கூட்டம். ஆனால் பரவாயில்ல, ஸ்பீடாக வந்த மாதிரி இருந்தது.
பயங்கர கூட்டம்.
ஒரு 1.5 மணி நேரம் 1 மணி நேரம் நின்ன மாதிரி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
சூப்பராக பார்த்தோம். விபூதியெல்லாம் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. அவர் அலங்காரம் நல்லா இருந்தது. வெயிட் பண்ணதுக்கு அப்பனை நல்லா பார்த்துட்டு வந்துருக்கோம். சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் கீழேயும் வந்துட்டோம். ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.